Hi friends, welcome to Jose Kitchen. இன்றைக்கி அம்மா வீட்டில் மாட்டுப்பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றது பார்க்கலாம். கிட்ஸ் எல்லாம் சேர்ந்து கோலம் போட்டு ட்ராயிங் பண்ணிவிட்டு கலர் கொடுத்துட்டு இருந்தாங்க. தம்பி நானும் சேர்ந்துட்டு கலர் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தனியாக கோலம் போட்டு ட்ராயிங்லாம் பண்ணி அதுக்கு கலர் கொடுத்துட்டு இருந்தார். அம்மா ரெடி ஆகிட்டு வந்து சாமி கும்பிட்டு அடுப்பு பற்ற வச்சிட்ருக்காங்க பொங்கல் வைக்கிறதுக்காக. வீட்டோட பின்புறம் தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து பொங்கலுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சு நாங்கள் பொங்கல் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். கரும்பெல்லாம் கட்டிட்டு மாட்டுக்கு கலர்லாம் அடிச்சுட்டு ஒரே ரகலை பண்ணிட்டு இருந்தாங்க. இது வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அழகான முனியப்பன் கோயில். அப்பா பாருங்கள் மாடுங்கள்லாம் கூட்டிகிட்டு வராரு. இந்த பெரியவங்க ரொம்ப குவைட்டு, இவங்க செனையாக இருக்காங்க. இன்னொருத்தவங்க ரொம்ப வாலு, குட்டி கண்ணுக்குட்டி, அவங்க சேட்டை ரொம்ப கொடுப்பாங்க. இவர் நான் ஃபோட்டோ எடுக்கவும் அழகாக போஸ் கொடுத்துட்டு இருந்தார். இந்த மாதிரியான விழாக்களை வந்து பண் கொண்டாடுறதன் மூலம் நம்ம குழந்தைகளுக்கு வந்து பாரம்பரிய கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டை வந்து நம்ம அறியப்படுத்துகிறோம். அதே சமயத்தில் விவசாயத்தோட முக்கியத்துவத்தையும் இந்த மாதிரி டைமில் அவங்களுக்கு கதைகளின் மூலியமாகவும் இந்த மாதிரி விழாக்களை கொண்டாடுறது மூலியமாகவும் நம்ம அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அப்போ தான் அது அடுத்த தலைமுறைக்கு நம்மளால் எடுத்து செல்ல முடியும். இங்கே பாருங்கள், ஹாப்பி மாட்டு பொங்கல் அப்படின்னு போட்டு அவரோட ட்ராயிங்கு எல்லாம் முடிச்சிட்டாரு. கலர் பண்ணி தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. அரிசி போட்டுட்ருக்கோம். இது மாடுங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொங்கல் அப்படின்றனால அம்மா இதில் பருப்பெல்லாம் ஆட் பண்ணாமல் வெறும் அரிசி மட்டும் போட்டு பொங்கல் வைக்கிறாங்க. பாப்பாவும் அழகாக கோலம் போட்டுட்டா. தம்பி கோலம் போட்டு மாடு போட்டு ஹாப்பி மாட்டு பொங்கல் அப்படின்னு எழுதியிருக்காரு. இந்த பொங்கல் பொங்க ஆரம்பிச்சிருச்சு. பொங்கல் பொங்குவது போல் எல்லோருடைய இல்லங்களிலும் எல்லா விதமான வளங்களும் பெருக வேண்டும், இன்பமும் மகிழ்ச்சியும் வாழ் செல்வமும் பெருகணும். அதே சமயத்தில் வீட்டு விலங்குகள் எல்லாம் உடல் நலத்தோடு இருக்கணும், விவசாயம் செழிக்கணும், மழை பொழியணும் அப்படின்னு கடவுளை வேண்டிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இந்த பொங்கலை கொண்டாடுறோம். இந்த தமிழருடைய பாரம்பரிய பொங்கல் விழாவை மகிழ்ச்சியாக எல்லாரும் கொண்டாடுங்க. சாப்பாடு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் வந்து தித்திப்புக்காக வெல்லம் சேர்க்குறோம். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் சுக்கும் ஏலக்காயும் பொடி பண்ணி பாட்டி வறுத்து பொடி பண்ணி கொடுத்தாங்க. அதை இதில் ஆட் பண்ணுறேன். அந்த அடுப்பு சொடுக்கி சொடுக்கி விடுதுன்னு சொல்லிட்டு அவங்க கல் வச்சு கொஞ்சம் பாத்திரம் தட்டி விடாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக பாட்டிமா வந்து கல் வச்சு ட்ரை பண்ணாங்க. பட் அது பண்ண முடியல. திரும்ப அம்மா கையில் பிடிச்சிட்டே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நெய்யில் நல்லா நம்ம ஏல திராட்சை முந்திரி இதெல்லாம் வறுத்துட்டு அது கூட தேங்காய் சில்லைகளும் போட்டிருக்காங்க. தேங்காய் துருவி போடலாம் அப்படின்னு நான் ஏற்கனவே ரெசிபியில் சொல்லியிருப்பேன். துருவி போட்டால் அது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி சில்லைகளாக போட்டால் அது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக டேஸ்டியான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதை முதல்ல நம்ம நம்மளோட பசுமாட்டுக்கு படைக்க போகிறோம். அது சூடாக சாப்பிட்டா வாயில் சூடு போட்டுரும். அதனால் ஃபஸ்ட்டு அதுக்கு படைக்கிறதுக்காக எடுத்து வச்சு ஆற வச்சு அதுக்கப்புறமா நம்ம அதுக்கு கொடுக்கலாம். இதுக்கு இடையில இந்த குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா மாடுக்கு வந்து பனானா எடுத்துகிட்டு போய் ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் பண்ணுறதுக்கும் தட்டில் தனியாக ஆற வச்சு எடுத்து வச்சுட்டோம். பொங்கல் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கன்றுக்குட்டிக்கும் பசுமாட்டுக்கும் படைச்சோம். கன்றுக்குட்டி அதை முகந்து முகந்து பார்த்துட்டு சும்மா ஒரு வா சாப்பிட்டுட்டு விட்டுருச்சு. பட் பசுமாட்டுக்கு ரொம்ப பொங்கல் பிடிச்சிருச்சு போல். வச்ச உடனே நல்லா ஃபுல்லாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு.
இந்த மாதிரி தான் எங்களோட மாட்டுப்பொங்கல் தோட்டத்தில் ரொம்ப சிறப்பாக போச்சு. இந்த மாதிரி பண்டிகைகளை ரொம்ப ச சிறப்பாக குடும்பத்தோடு கொண்டாடுங்க, மறக்க முடியாத நாளாக அமையும். அதுக்கப்புறம் கரும்பு அப்பா வெட்டி கொடுக்க பொங்கல் முடிஞ்சதுன்னு ஃபினிஷிங் கரும்பு சாப்பிட்டுக்கிட்டே எல்லாம் சந்தோஷமாக எங்களோட மாட்டுப் பொங்கலை கொண்டாடினோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.